ஸோ இந்த முயற்சியாளர்களுக்கு நாங்கள் மன்னார் மக்கள் இல்லாட்டி
இதெல்லாம் நான் தான் டிசைன் பண்ணியிருக்கிறேன்.
ஸோ இது எல்லாமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சிட்டு இருக்கோம்.
எங்களோட உண உணவு உற்பத்திகள் தான் எல்லாமே.
இவ்வளோ முயற்சியாளர்கள் இருக்கிறீங்க மன்னாரில் என்ன? ஓகே, உங்க நீங்களே போட்டு காட்டுங்க.
லைட்டு போட்டு.
ஆ right, okay. Lights
YouTube சேனலால தான் இவ்வளோ பிரபல்யம் ஆனது. ஸோ
செஞ்சது இதெல்லாம் மூலப்பொருளெல்லாம் எடுத்து நானே கையால் செய்கிறது.
வெளிநா வெளிநாட்டில் வாழக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் ஏதாவது தேவைப்படுமெண்டா அவங்களோட இருந்தாங்க. ஆஷா ஆஷாக்கு தான் பொக்கே வாங்கி கொடுக்கலாம் போல.
ரெசின் ஆர்ட் பண்ணுறேன், பொக்கேஸ் ஐட்டம் பண்ணுறேன்.
பீட்ரூட் பிஸ்கெட், கேரட் பிஸ்கெட், அதே மாதிரி வல்லார பிஸ்கெட் எல்லாம்
பிஸ்கட், வல்லார பிஸ்கட்.
நான் ஃபோனில் பார்த்து தான் எல்லாம் பழகினேன்.
ஃபோனில் பார்த்து பழகுறீங்க, யூடியூப்.
மாத்தளை, புத்தளம், மற்றது குருநாகலை, ஜாய்,
இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்ன சொன்னால் பொருள் வாங்காட்டி கூட நீங்கள் பண்ணுற ஷேர் வந்து அவங்களோட வியாபாரத்தை ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இறால், கூனி, இறால், கட்டை கருவாடு, நெத்தலி, இந்த மாதிரி விஷயங்கள்.
கூனிக்கல், கட்டா, நெத்தலி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த், இலங்கையில் மன்னார்ல இருந்து. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மன்னார் மாவட்டத்தில் இந்த பண்டிகை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாட்களாக தொடர்ச்சியாக பல கடைகள் இலங்கையிலுடைய பல பாகத்துலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள நம்ம வந்து எந்த அளவுக்கு போய் சுற்றி பார்த்து நல்லா காட்டி உங்களுக்கெல்லாம் வந்து மக்களுக்கு நாங்கள் காட்டியிருந்தோமோ அதே மாதிரி எங்களோட மாவட்டத்தை சேர்ந்த மன்னார் மாவட்டத்தினுடைய அந்த உள்ளூர் உற்பத்தியாளர்களை வந்து கட்டாயமாக நாங்கள் காட்டணும்னு சொன்னால் அவர்களுடைய முயற்சி அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ஸோ நம்மளோட மன்னாரில் என்னென்ன பொருட்கள்லாம் உற்பத்தி செய்கிறாங்க, எவ்வளோ முயற்சியாக இருக்கிறாங்க அப்படின்றத தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ பின்னுக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்ட சிறுகை தொழில் உற்பத்தியாளர்கள் விற்பனை நிலையம்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த முறை சேலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது முயற்சியாக போயிருக்கு அப்படின்னு சொன்னால் எங்களோட ஊரில் உற்பத்தி பொருள் செய்யக்கூடிய ஆட்கள், அது வந்து செருப்பில் ஆரம்பித்து ஆடைகள், அதே மாதிரி கைவினை பொருட்கள், உணவுப் பொருட்கள், அப்படி பல விஷயங்களை வந்து எங்களோட மாவட்ட உற்பத்தி செய்கிற பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அப்படி முயற்சியான ஆட்களை தான் இன்றைக்கி நாங்கள் போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத இந்த காலையில் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நேராக போமா ஆஷா உள்ளுக்கு வாங்க, அப்படியே போய் காட்டுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மன்னார் மாவட்ட அந்த சிறுகை தொழில் உற்பத்தியாளர் விற்பனை நிலையம் இருக்குது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட நினைக்கிற ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் வந்து இந்த இடத்துல வந்து கடைகளை போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்லாண்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட கதை இப்போ. அக்கா வணக்கம், உங்களோட பேர் அக்கா?
வணக்கம் அண்ணா. என் பேர் செரின் சோபனா.
சோபனா. ஓகே, எந்த இடம் நீங்கள்?
நான் நானாட்டான் நானாட்டான் சூரியட்டக்காடு.
நானாட்டா. ஓகே
ஐஸ்லாண்ட் இண்டஸ்ட்ரி எங்களோட கம்பெனியோட பேர். மெயினாக நாங்கள் பால் பொருள் உற்பத்தியை தான் செய்துட்டு வரோம்.
okay
எங்களோட உண உணவு உற்பத்திகள் தான் எல்லாமே.
ஓகே
அதோட மெயினாக செய்கிறது பால் டொஃபி, நெய், juice, yogurt, drinking yogurt, falooda எல்லாம் செய்கிறோம்.
okay ஓகேக்கா.
இப்போ இது உணவு உற்பத்திகள்லையும் இதுலேயும் தொடங்கியிருக்கு.
பலகாரங்கள் மாதிரி இதுகள் செய்ய வலிக்கிட்டு ரைட்.
பலகாரங்கள்.
இப்போ எவ்வளோ காலமாக்கா நீங்கள் இப்போ செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ பதினெட்டு வருஷமாக செய்துட்டு இருக்கோம்.
பதினெட்டு வருஷமாக செய்கிறீங்க.
ஆமாம்.
இதான் உங்களோட யோகட் என்னென்ன?
இது ஃபலூடா.
ஃபலூடா. இது உங்களோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபலூடா யோகட்டுன்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இவங்க வந்து இங்கேயே வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அதாவது மன்னாரில் நானாட்டான் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கம்பெனி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட ஃபோன் நம்பர் பாருங்கள், இதில் இருக்குது. அக்கா உங்களோட ஃபோன் நம்பரை நீங்களே சொல்லுங்க அக்கா.
என் ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தி நாலு சைபர் எழுபத்தி ஒன்று பதிமூன்று சைபர் ஆறு.
ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணால் உங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் கொண்டு டெலிவரி பண்ணுவீங்க எனக்கா?
ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி அக்கா. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஓகே,
தொடர்ந்து நீங்கள் இந்த பிஸ்னஸ் செய்கிறதுக்கு நன்றி.
thank you.
நன்றி அக்கா, நன்றி. ஓகே, தங்கச்சி வணக்கம்மா.
ஹாய், வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். ஓகே, உங்களோட
என் பேர் நியா. நான் தாழ்வாட்டில் இருக்கிறேன். நியா கிரியேஷன் சொல்லி ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் எல்லாம் செய்கிறேன் நான்.
okay
இந்த இருக்க இயரிங் எல்லாம் நான் இதால் த்ரெட்டால் செஞ்சது. இதெல்லாம் மூலப்பொருளெல்லாம் எடுத்து நானே கையால் செய்கிறது.
ah okay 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 okay
cheap ப்ரைஸில் கொடுக்குறேன் இப்போ சேல் வேண்டி.
ஓகே
நிறைய இடத்துல என்ன டீ வாங்கிட்டு நிறைய விலைக்கும் கொடுக்குறாங்க. நான்
ah that means நீங்கள் செஞ்சு கடைகளுக்கு கொடுத்து அவங்க விற்கிறாங்க.
நானும் கொடுக்குறேன். ஓ, சேல் ஆன்லைன்லேயும் சேல் பண்ணுறேன் நான்.
ரைட் ரைட், சரிங்க.
நிறைய பேர் ஆர்டர்ஸும் வர்றது.
ஆன்லைன் பேஜ் எதுவும் இருக்கா உங்களுக்கு?
ஓ, நியா கிரியேஷன் டிக்டாக்ல இருக்கிறது.
டிக்டாக்ல இருக்கிறீங்க. ஓகே,
மற்றது இதே மாதிரி டெய்லரிங்கும் செய்கிறேன். ட்ரெஸ்ஸஸும் இருக்குது. அந்த அதுலேயும் ஹேங் பண்ணியிருக்கேன்.
அதெல்லாம் உங்களுடைய தானே?
ஓ,
சரி, உங்களோட நம்பர் கண்டாக்ட் நம்பரையும் சொல்லிடுங்கம்மா. இப்போ விசிட்டிங் கார்டு இந்த இருக்குது பாருங்கள்.
இந்த இருக்குது விசிட்டிங் இருக்குது. நியா கிரியேஷன் சைபர் எழுபத்தி ஏழு
இது இவங்களோட நியா கிரியேஷன் தான் வந்து இவங்களுடைய பிஸ்னஸ் நேம்.
பின் பேஜில் இருக்கு. ஆ,
ஓகே, இதில் அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது சைபர் எழுபது நாற்பத்தி நாலு பதினஞ்சு சைபர் தொண்ணூற்றி மூணு.
யா, தாழ்வா.
ஸோ நீங்கள் தாழ்வுபாடு என்ன? ரைட், உங்களுக்கும் இந்த வாழ்த்துக்களம்மா. தொடர்ந்து வழியாக செய்யுங்க.
Thank you so much. Okay.
சரி அம்மா, ஓகே, thank you. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இவ்வளோ முயற்சியாளர் இருக்கிறீங்க மன்னாரில் என்ன?
ஓ
ஓகே, உங்களோட கம்பெனியோட பேரை சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள். சொல்லுங்க அக்கா.
ஓ நான் பேசாலையிலேருந்து வரேன். என் பேர் வந்து பெனடிக் ஜே சோபனா. என் கம்பெனி நேம் வந்து ஜேஎஸ்ஆர் ப்ராடக்ட்ஸ். நான் கடந்த ரெண்டு வருஷமாக இந்த நேச்சுரல் ஃபுட் ப்ராடக்ட் ரன் பண்ணிட்டு வரேன்.
ஓகே அக்கா.
நாற்பத்தி மூணு விதமான நேச்சுரல் ஃபுட் ப்ராடக்ட் இருக்குது. அதில் ஆவாரம்பு காஃபி பவுடர், நாவல் விதா காஃபி பவுடர், சுகர் பேஷண்ட்டுக்கு கொலஸ்ட்ரால் ஆகல கொய்யா இலை காஃபி பவுடர், மேட்ட காஸ்டிக் பிரச்சனையான ஆக்களுக்கு இருக்குது முருங்கை இலை காஃபி பவுடர் இருக்குது. பிரண்டந்தண்டில் செய்த சாதப்பொடி, கருவேப்பிலையில் செய்த சாதப்பொடி. இந்த பிரண்டந்தண்டெல்லாம் அந்த எலும்பு தேய்மானங்களுக்கு, அதுகளுக்கு எலும்பு உறுதி ஆகிறதுக்கெல்லாம் நல்ல ஒரு பிரண்டம்.
பிரண்டுன்றது இந்த பழைய காலத்தில் எல்லாரும் இது பண்ணுற ஒரு பொருள் தானே வேணும்.
பழைய காலத்தில் அது நல்ல ஒரு இதுன்னு சொல்லி தேடி வந்து வேண்டுவாங்க அந்த பிரண்டந்தண்டு. இதுக்குள்ள வேணுங்க.
நான் அன்றைக்கு வாங்கிட்டு போனேன், ஞாபகம் இருக்கா?
மற்றது இது பிரண்டந்தண்டிலேயே செய்த எண்ணெய்.
ஓகே
இது கை கால் மூட்டு வரதுங்களுக்கு நைட்டில் போட்டிங்கன்னா காலையில் நல்ல சுகமாக இருக்கும். இது முடிஞ்சுது.
ஓகே
நான் ஐம்பது போத்து கொண்டு வந்து முடிஞ்சிட்டு ஒன்று தான் இருக்குது, முடிஞ்சிட்டு. மற்றது இது பீட்ரூட் மால்ட். இது மால்டில் இது பீட்ரூட்டில் செய்திருக்கேன்.
ஓகே
ஏபிசி மால்ட் முடிஞ்சது, பீட்ரூட்டில் செய்திருக்கேன். இதுக்குள்ள பாதாம் காஜு, நிலக்கடலை ஏலக்காய், ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கு. அதே மாதிரி நான் புதுசாக க இது பண்ணது அஞ்சு வகை கீரை.
ஓகேக்கா.
எங்களோட புது தயாரிப்பு இது. அஞ்சு வகை கீரையில் சீனாக்கள் கீரை அதில் சாப்பிட மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே
அஞ்சு வகை கீரையில் செய்திருக்கிறோம். இதுக்குள்ளேயும் பாதாம் காஜு, நிலக்கடலை ஏலக்காய், ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கிறேன்.
ஓகே.
மேட்டை பிஸ்கட் வகை இருக்குது. Beetroot biscuit, கேரட் ஓ கேரட் பிஸ்கட், carrot biscuit, வல்லாரை பிஸ்கட் எல்லாம் இருக்குது.
ஆ, biscuits இருக்குது உங்கள்கிட்ட. இங்கே பாருங்க, beetroot biscuit, carrot biscuit, அதே மாதிரி வல்லார பிஸ்கெட் எல்லாம் செஞ்சுருக்கீங்க என்ன?
ஓ முருங்கையில் இருக்குது, அது முடிஞ்சிட்டு.
ஓகே, ஒடியல்மா
மேட்டை இது ஒடியல்மா, ஒடியல்மா. இது பிரு இது சம் சத்துமா, சாரி சத்துமா பதிமூணு தானியம் போட்டுக்கிறோம்.
சத்துமா இது.
பாதாம் கஜு போட்டுக்கிறோம், ஓம மிளகு போட்டுக்கிறோம்.
ஓகே, அரிசி.
இங்கெல்லாம் அரிசிமா வறுத்து கையால் அடித்து வறுத்து அரிசிமா இருக்குது.
ரைட் ரைட் ரைட், ஓகேக்கா. சரி, இந்த பொருட்களை நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க? எங்கெங்கெல்லாம் கொண்டு போகிறீங்க? என்ன மாதிரி உங்களுக்கு
நான் சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு போட்டுருக்கிறேன், கடைகளுக்கு போடுறேன். மேற்று ஆன்லைன் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டுருக்கிறேன்.
ஆன்லைன்லேயும் செய்கிறீங்க? ரைட், ஓகே.
கொரியன் எல்லாத்துக்குமே ஆர்டர்ஸ் போய்க்கொண்டிருக்குது.
உங்களோட டெலிஃபோன் நம்பர், அதே மாதிரி உங்களோட ஃபேஸ்புக் பேஜ் அப்படி இருந்தால் அதையும் நீங்கள் சொல்லலாம் இந்த நேரம்.
ஃபேஸ்புக் பேஜாண்டா ஜேஎஸ்ஆர் ப்ராடக்ட்ஸ் அது ஃபேஸ்புக்கில். என் ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தி ஆறு எழுநூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. வாட்ஸ்அப் நம்பர் நார்மல் ஆயிரத்தி எழு சைபர் எழுபத்தி ஆறு நூற்றி பதிமூன்று எழுபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு நார்மல்.
ரைட், ஓகேக்கா. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கொண்டு வரணும். அதை நீங்கள் செய்யலாம். சாப்பிட்ற விஷயங்கள், என்ன சத்து கூடின விஷயங்கள் நல்லா செய்யணும்னு என் வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி.
Thank you.
Okay அக்கா, ஓகே.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ரைட், உங்களோட கடலை அன்றைக்கு நாங்கள் வாங்கி சாப்பிடுனாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
ஆ ஆ பிஸ்னஸ் விஷால் ஷாலினி.
அம்மாவோட பிஸ்னஸில் பேர் என்னம்மா? உங்களோட கடையோட பேர் என்ன? விஷாஷாலினி.
ஆ
ரைட், ஓகே. என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள்ட்ட இருக்குது? என்னென்ன உற்பத்தியெல்லாம் செய்கிறீங்க நீங்கள்?
கடலை பொரித்தது, கடலை வறுத்தது, எள்ளுருண்டை, கச்சான் உருண்டை எல்லாம் போடுறது.
ஓகே ஓகே. ம் ம் இதெல்லாம் நீங்கள் செய்கிற நீங்கள்.
ஓ சரி.
ரைட், ஓகே. கடலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சா அந்த இந்த வறுத்ததும் இருக்குது, பொரிச்சதும் இருக்குது, அதே மாதிரி
வறுத்ததும் இருக்குது, பொரித்ததும் இருக்குது. ஓ, எள்ளில் பாவு காய்ச்சினதும் இருக்குது, இருக்குது கச்சானில் பாவு காய்ச்சினதும் இருக்குது.
அதுவும் இருக்குது. ரைட், நீங்கள் எந்த இடம்மா?
நாங்கள் அஞ்சாங்கிட்ட இருக்கிறோம். ஓ, அஞ்சாங்கிட்ட.
இருக்கலாம் மாட்டீங்க நீங்கள். ரைட், எவ்வளோ காலமாக செய்கிறீங்க இப்போ இதெல்லாம்?
நான் வந்து என்னோட இதுக்கு நான் கல்யாணம் முடித்து ஒரு அஞ்சாறு வருஷத்தால் நான் துவங்கின தொழில் தான் இந்த தொழில்.
ஓகே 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 ஓகே.
அதுக்கு பிறகு பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு பிறகு பிள்ளைகள் தான் பார்க்குறாங்க.
பிள்ளைகள் பார்க்கலாம், பட் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க.
ஏன் ஓ, அவங்க நான் பக்கத்தில் இருந்து நான் உதவிகள் செய்வேன். அவங்க தான் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செய்கிறாங்க.
ஓகே, எல்லாமே செய்கிறாங்க. இப்போ செய்கிறீங்க, வேலைக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் சேர்ந்து செய்கிறாங்க. ஓ, இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் என்னோட பிள்ளைகள், அவங்களுக்கே காட்டி அவங்ககிட்டயே பாருங்க.
அப்போ உங்களோட உங்களோட பிள்ளைகள் தான் அவங்களே பாரம் கொடுத்துட்டீங்க. அப்போ கடையிலெல்லாம் கொண்டே கொண்டே போடுறாங்க இப்போ.
ஓ, இல்லை, ஓ, அவங்க யாழ்ப்பாணம் கொடுக்குறாங்க, Anuradhapuram கொடுக்குறாங்க, மன்னாருக்குள்ளே கொடுக்குறாங்க, எல்லா கடையிலும்.
Okay, right right, okay okay okay. அப்போ உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். தொடர்ந்து வழியாக ஜெங்க இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் கூட்டுங்க சாமான்களை.
ஓ, நன்றி.
சரி அம்மா, ஓகே அம்மா, நன்றி. அம்மா வணக்கம். அடுத்ததாக நீங்கள் எல்லாரும் எங்களோட உற்பத்தியாளர் எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சாறு ரூபாய் காய்ச்சிடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமான பொருட்களை செஞ்சு கொண்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கம்மா, உங்களோட பேர் என்ன, என்ன உங்களோட இண்டஸ்ட்ரியோட பேர் என்ன?
என் பேர் பிரவீன் இண்டஸ்ட்ரி தான் பேர் இந்த தொடங்கினது.
ஓகே ஓகேம்மா,
நான் வந்து மட்டி சம்பல், மட்டி வத்தல் செய்கிறேன்னா, அதோட சத்தமாக சுக்கு கோப்பி, புரக்கன்மா, ஆட்டாமா இதெல்லாம் தானியங்கள் நானாக வாங்கி அரைச்சி செய்கிறது.
ஓகே
மிள மிளகாத்தூள், கட்டை சம்பல், நெத்தலி சம்பல், இப்படி சில காரியங்கள் செய்கிறோம்.
ஓகே,
இது மிக்சர் ஐட்டங்கள் செய்கிறோம்.
அதெல்லாம் செய்கிறீங்க. ஓகே, எவ்வளோ காலமாக செய்கிறீங்க இப்போ நீங்கள்?
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கொஞ்சம் பெருசாக செய்துட்டு வந்தோம். அந்த கொரோனா இதோட அடிபட்டு இப்போ திருப்பி ரெண்டு வருஷமாக செய்துட்டு இருக்கிறோம்.
அதோட செஞ்சுட்டீங்க. எந்த இடம் நீங்கம்மா?
அரிசி மா எல்லாம் செஞ்சு அரிப்பு.
நீங்கள் அரிப்பேன்.
ஓ,
சரி, ஓகே. உங்களுக்கு வேண்டிய வாழ்த்துக்கள். உங்களோட ஃபோன் நம்பரை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இதில் இருக்கும்.
இந்த இதில் இருக்க ஃபோன் நம்பர் மிஸ்டிங் காட்டு.
ஓகே, இதில் பாருங்க உங்களோட ஃபோன் நம்பர் இருக்குது சைபர் எழுபத்தி ஆறு நூ முந்நூற்றி பதினொன்று நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி மூன்று. அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது சைபர் எழுபத்தி ஏழு அறுநூற்றி இருபத்தி ஏழு இருபது பதினொன்று. ஸோ பிரவீன் இண்டஸ்ட்ரி அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்கள்டையும் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, அந்த அக்குரக்கன்மா, ஆட்டாமா அந்த மாதிரியான பொருட்கள் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதுகளையும் உங்களுக்கு தேவைப்படும்னு சொன்னால் நீங்கள் அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். நன்றி அம்மா, உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இன்னொரு ஃபேஷன் கடை. அக்கா வணக்கம், என்ன பேர் உங்களோட?
வணக்கம். மெர்லி.
மேலின். ரைட், நீங்கள் எந்த இடம்?
தாழ்வாடு.
தாழ்வாடு. நீங்கள் உங்களுக்கு தெரியுமே, தெரிஞ்சவனு கேட்குறீங்க, நான் கேட்க கேட்குறீங்க. ரைட், ஓகே. உங்களோட பிஸ்னஸில் பேர் என்னக்கா, என்ன மாதிரி என்ன செய்கிறீங்க?
இது ஃபேன்சி ஐட்டம் தான் செய்கிறேன்.
ஃபேன்சி ஐட்டம். ஓகே,
ஷியோனா ஃபேன்சின்னு சொல்லி.
என்ன பேர் இருக்குது?
ஷியோனா ஃபேன்சி.
சயோனா ஃபேன்சி அண்ட். ஓகே, எப்படி நீங்கள் சந்தைப்படுத்துறீங்க இந்த பொருட்களை, எங்கெல்லாம் கொடுக்குறீங்க, என்ன செய்கிறீங்க?
இன்னும் ஒரு இடமும் கொடுக்கல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ரைட், ஓகே. ஸோ உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோன் நம்பரையும் சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது தேவை, க கடைக்காரங்க கதைக்கணும், இல்லாட்டி நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னா அந்த நம்பரை சொல்லிக்கொள்ளுங்க. இதில்
இந்த ஃபோன் நம்பர் சார் சைபர் எழுபத்தி ஏழு சைபர் எழுபது அறுபத்தெட்டு முப்பத்தெட்டு என் ஃபோன் நம்பர்.
யா, முப்பத்தி எட்டு. சரி,
இது அவங்களோட இப்போ இப்போ சட்டை எதுவும் அவங்க தைக்கிறாங்கன்னா அந்த துணிகள்லையும் நான் செய்து கொடுப்பேன்.
செய்து கொடுப்பீங்க. ஓகே, அதே டிசைனில்.
அவங்களுக்கு தேவையான மாதிரி ஓ டிசைனில் என்ன டிசைனில் வேணுமோ கலர்கள் எல்லாம் செய்து கொடுப்பேன்.
ஓகே, செஞ்சு கொடுப்பீங்க. சரி, ஓகே அக்கா.
உடனே செய்து தரலாம்.
ஓகே ஓகே, நன்றி. உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் வரும்போது நிறைய ஓட சொல்ல நீங்கள் இருக்கணும்னு வாழ்த்துறோம் உங்களுக்கு.
Thanks.
சரி அக்கா, ஓகே, thank you. தங்கச்சி வணக்கம்மா. வணக்கம். என்ன பேர் உங்களோட?
ஆரா.
ஆறா உங்களோட பேர். ரைட். உங்களோட பிஸ்னஸ் பேர் என்ன? நீங்கள் எந்த இடம் என்ன சொல்லுங்கள் உங்களை பற்றி கொஞ்சம்.
நான் மன்னார் அடமனில் இருக்கேன். என் பிஸ்னஸ் நேம் வந்து honey heart creation.
Honey heart honey heart creations.
Creation.
Okay,
இதில் ரெசின் ஆர்ட் பண்ணுறேன், பொக்கேஸ் ஐட்டம் பண்ணுறேன். அப்புறம் ஆ resin art.
இதுக்கு பேர் ரெசின் ஆர்ட் என்ன? ஆ right, Resin art. Okay
இது சிம்பிளாக பண்ணுறது, பெருசாக இதுவாக பண்ணுறதும் இருக்குது.
இருக்குது.
இப்போதைக்கு இதுதான் பிராண்டுன்னு காட்டுறதுக்காக போட்டிருக்கேன்.
ஓகேம்மா, okay.
Flower with vase handmade. அப்புறம் பொக்கே நானாக மேக் பண்ணுறேன்.
தாங்க பொக்கே பார்ப்போம். இந்தாங்க ஆஷா. ஆஷாக்கு தான் பொக்கே வாங்கி கொடுக்கலாம் போல. ஓகே, கவனம் வாங்க. ரைட், லைட் போடலாமா? ஆ, லைட் போட்டிருக்கீங்க. ஒருக்கா போட்டு காட்டுங்க, நீங்களே போட்டு காட்டுங்க. ஆ ரைட், ஓகே. லைட்ஸ்லாம் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறாக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
சர்ப்ரைஸ் டெலிவரி செய்கிறாக்கள்.
இதுதானே? என்ன மாதிரி இதோட ப்ரைஸ் எப்படி இருக்குது? இந்த இந்த இதில் பொக்கேட ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்குது? கிட்டத்தட்ட
இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா, அவங்க நூறுரூவா.
ரெண்டாயிரத்தி நூறுரூவா
ஒவ்வொருத்தவங்க இப்போ ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வைக்கலாம்.
வச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் தான் ப்ரைஸ் வரும்.
எத்தனை ஃப்ளவர்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கொள்ளலாம்.
சின்னதாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தேவைனாலும் செஞ்சு கொடுப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரம் ரூபா அப்படி சார்.
இப்படியும் செய்கிறேன். இது பைப் கிளீனர் வச்சு செய்கிறது.
ஓகே ஓகே.
இதுவும் ஹேண்ட்மேட்.
ஸோ எவ்வளோ காலமாக இது நீங்கள் செய்கிறீங்க? இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க பிஸ்னஸ்.
இப்போ ஒன் வீக்காக தான் ஸ்டார்ட் பண்ணி.
அப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், இது எக்ஸ்பீரியன்ஸ் படிச்சிங்களா இது சம்மந்தமாக கோர்ஸ் எதுவும் இல்லாட்டி
இல்லை, நான் ஃபோனில் பார்த்து தான் எல்லாம் பழகினேன்.
ஃபோனில் பார்த்து பழகுறீங்க? யூடியூப் அதில் பார்த்து தான் பழகி இப்படி செய்கிறீங்க. ரைட், வாழ்த்துக்கள். பிள்ளைங்க, யூடியூப் எந்த அளவுக்கு பிரயோசனமாக இருக்குன்றதும் இது ஒரு என்ன சொல்கிறது எடுத்துக்காட்டு, உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம். சரி அம்மா, உங்களோட வாழ்த்துக்கள். உங்களோட கண்டாக்ட் நம்பர் இல்லாட்டி பிஸ்னஸ் நேம் இருக்கா? நீங்கள் இருக்கா உங்கள்கிட்ட? எப்படி சொல்ல போகிறீங்க?
என் கண்டாக்ட் நம்பர் வந்து டிக்டாக் ஐடி இது.
ஓகே, டிக்டாக் ஐடி இருக்குது உங்கள்கிட்ட பாருங்கள். Honey creation at honey official twenty seven இருக்குது. அதில் கண்டாக்ட் நம்பர் இருக்கா உங்களோட? சைபர் எழுபத்தி அஞ்சு இருநூற்றி ஐம்பத்தஞ்சு சைபர் ஆறு முப்பத்தி ஆறு. Right, okay
மன்னாரில் எந்த இடத்துலையும் டெலிவரி பண்ணேலும், ஆல் ஸ்ரீலங்காவும் டெலிவரி பண்ணேன்.
ஓகே, தெளிவாக பண்ணிடலாம். ரைட், உங்களுக்கு என்ன வாழ்த்துக்களம்மா. என்ன பேர் சொன்னீங்க உங்களுக்கு?
ஆரா.
ஆரா. வெரி ப்ரௌடாக இருக்குது பார்க்குறதுக்கு, சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்குறதுக்கு. செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க.
Thank you.
வாழ்த்துக்களம்மா. ஓகேம்மா. அம்மா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட மகள் தானே இது, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட் அக்கா வணக்கம். ரைட், நம்மடா ஒரு ஆள் நிற்கிறா, உமா அக்கா நிற்கிறா.
வணக்கம் அண்ணா.
உங்களுக்கு தெரியும் உமா அக்கா. நாங்கள் ஆல்ரெடி எங்களோட வீடியோவில் கடைசி சொல்லியிருந்தோம், அவரோட ப்ராடக்ட் நாங்கள் வாங்கி அந்த நிவாரணம் கொடுக்கும்போதெல்லாம் கொடுத்தால் தான். ஸோ உமா ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்கள்ட்டையும் கேட்போம், அவங்கள்ட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, அவரோட கண்டாக்ட் நம்பர், அவரோட பொருட்கள் தேவைன்னு சொன்னால் அவர்கிட்ட கேட்போம். வணக்கம், சொல்லுங்கள்.
வணக்கம் அண்ணா. என்ன என்னோட பேர் உமா. உமா ப்ராடக்ட்ன்ற கம்பெனியை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் எல்லாமே ஆர்கானிக் பவுடர் தான் எல்லாமே செய்கிறது. ஸோ மூன்று விதமாக பிரிச்சிருக்கோம். ஏன்னா healthy food, dry dry fruits, organic பவுடர்கள். அது போக இந்த க்ரோசரிஸ் ஐட்டம் செய்கிறோம்.
ஓகே
ஸோ இது எல்லாமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சிட்டு இருக்கோம். இங்கே இருக்க மன்னார் கடைகளில் இப்போ தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே இந்த யூடியூப் சேனலால் தான் இவ்வளோ பிரபல்யம் ஆனது. ஸோ இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு அவேர்னஸ் ஆயிட்டாங்க இந்த மாதிரியான உற்பத்திகளை வாங்கி எங்களை ஊக்குவிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு இந்த யூடியூப் சேனலும் காரணம், நீங்களும் காரணம்.
நன்றி நன்றி.
ஸோ இப்படி இது இதில் வந்து வெளிநாட்டு ஆட்கள் வந்து இதை பார்க்கும்போது எங்களுக்கு உடனே இந்த சேனலை பார்த்து உடனே எங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இத்தனை கிலோ அனுப்புங்க இந்த ப்ராடக்ட் யார் சேம்பிள்கள் வந்து நீங்கள் இப்போ என்கிட்ட நிவாரணம் வாங்கினப்போ நிறைய ஆர்டர்கள் எனக்கு கிடைச்சிது. ஸோ நீங்கள் தான் இந்த ஆர்டர் கொடுத்தீங்க, எங்களுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லி மலையகம் வரைக்கும் நாங்கள் அனுப்பக்கூடிய மாதிரி இருந்தது.
அப்படியா?
ஓ, மலையகத்துக்கு நான் அனுப்பியிருந்தேன் ராஜ்கிரன்னா, அவருக்கு ஒரு அஞ்சூறு கிலோ கிட்ட கொடுத்துருந்தேன் சத்து மாவுகள்.
ஆ, சந்தோஷமா இருக்கு கேட்குறேன். ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஸோ அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி நன்றி அக்கா, நன்றி. இப்போ நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் வித்தியாசம், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை.
இந்த செட்டப் இப்படி மன்னார் மாவட்டத்தில் ஒரு கனகாலமாக இப்படி ஒரு இது வரல.
ம்,
ஸோ அதுக்காக இந்த அண்ணாக்கள் பேர் வரல.
நான் இல்லை கொடுக்குறேன் இல்லை உண்மையாக.
ஸோ இது ஒரு பெரிய வாய்ப்பு எங்களுக்கு. ஸோ இந்த வாய்ப்புனால நாங்கள் ஆர்வமாக செய்கிறோம்.
அது சரி அது சரி
இப்போ இப்போ எங்களோட பார்த்துருப்பீங்க, எல்லாரும் சந்தோஷமாக இரவில் போய் அதில் நின்று பத்து மணி வரைக்கும் நாங்கள் இப்படி நின்று செய்யும் போது எங்களுக்கு இன்னும் ஆர்வம் வருது.
அது சரி,
ஸோ இது அடுத்த கட்டம் நாங்கள் இந்த இந்த பெரிய கடை மாதிரி எங்களால் போட முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையாக இருக்குது.
போட முடியும். அது சரி அது சரி.
ஸோ thanks.
உங்களோட கண்டாக்ட் நம்பர், உங்களோட பேஜ் எப்படி ஃபேஸ்புக்கில் இருக்குன்னு சொல்லிடுங்க அப்படியே.
என்னோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து உமா ப்ராடக்ட்ஸ் மன்னார்னு இருக்குது. என்னோட டெலிஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஆறு எழுபத்தி மூணு அறுபத்தஞ்சி இருநூற்றி பத்தொம்போது. கண்டெக்ட் பண்ணுங்கள். உங்களோட பொருளை நாங்கள் தரமான பொருளை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம்.
ரைட், நன்றி. அதே மாதிரி இப்போ உங்களோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சில்லி பவுடர் இருக்குது, அதே மாதிரி சோப்பு பச்சை அரிசிமா இருக்குது.
Thank you. இது அரிசிமா, சிகப்பரிசிமா, ஒடியல்மா, தனித்தூள், இது சத்துமா, இது மஞ்சத்தூள், இது வந்து நாவல் கோப்பி, இது டயபெட்டிஸ் பேஷண்ட்டுன்னு தனியாக ஸ்பெஷலாக செய்கிறது.
ஓகே
இது வந்து நாங்கள் இங்கே உள்ளூர் பழங்களை எடுத்து ட்ரை டீக்ரேட் பண்ணி பவுடர் ஆக்கி இதை அவுட் சைடில் அனுப்பிட்டு இருக்கிறோம்.
ஓகே
ஸோ இப்போ தான் இதை அனுப்புகிறோம். இது நெல்லிக்காடு, சிகப் அந்த கசப்பு நெல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஆர்கானிக் பவுடரோட மிக்ஸ் பண்ண இது வந்து இப்போ தேனோட கலந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி.
ஆ ஓகே ஓகே
ஸோ இது வந்து முருங்கையில் கருவேப்பிலை பவுட்ரு, கருவேப்பிலையும் கரிஞ்சீரகம் சேர்த்து செஞ்சுருக்கிறோம். மார்னிங் பவுடர் கொண்டு வந்தது முடிஞ்சிட்டு.
ஓகே. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா,
இது உலர் மிளகா, இது கட்டத்தூள், இது மிளகாத்தூள், இது மட்டன் தூளுக்கு போடுறது, இது ஏபிசி கேரட்டு அப்பிள் அந்த இதுகள் போடுறது.
இது ஏபிசி மோ இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கீங்க,
ஸோ எல்லாமே டெலிவரி பண்ணுவோம், ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுவோம்.
பண்ணுறீங்க. ரைட், ஓகே. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சந்திப்போம் அடுத்த முறை சந்திப்போம்.
Thank you, thank you.
ஓகே, தேங்க்யூவா. அக்கா வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம், என் பேர் மதுஷா.
மதுஷா.
ஓ, நான் வந்து மாந்தை மேற்கு அடம்பன் பிரதேசத்துல இருந்து வந்தேன்.
எந்த இடம் நீங்கள்? ஆடமன் பிரதேசம். ரைட். என்ன பொருட்கள் அக்கா இது? உங்களோட பொருட்கள்லாம் என்ன விஷயங்கள் இதெல்லாம்?
என்னென்னா நான் கிளிப் பூல்கள் எல்லாம் வேறையா எடுத்து நான் மேக் பண்ணுறது.
ஓகே
இதுகளெல்லாம் தையல் பொருட்கள் தான்.
ஓகே.
அதை எடுத்து நான் இந்த கிளிப்புக்கு ஒட்டித்தான் நான் செய்கிறேன். நான் ஓ மூளை எடுத்து செய்கிறேன்.
அதாவது இது எல்லாமே வந்து நீங்கள் மூலப்பொருட்களை எடுத்து நீங்கள் வந்து டிசைன் பண்ணுறதுல நீங்கள் தான். இப்போ இந்த கிளிப்ஸ் இதெல்லாம் அக்கா
ஓ, இது இதெல்லாம் நான் தான் டிசைன் பண்ணியிருக்கிறேன்.
ஆ நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கீங்க. Right right, okay okay.
ஓ, டிசைன் பண்ணியிருக்கேன்.
இது எல்லாமே டிசைன் வந்து உங்களோட.
ஓ, மற்றது
ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் செய்கிறீங்க. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க அக்கா? இப்போ ஒன் இயராக இப்போ செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஒன் இயர் இப்போ. ஓ, ஒன் இயர்.
Right, okay. So உங்களை வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பொருட்கள் வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க, அதை எப்படி செய்கிறீங்க? இப்போ எங்கெங்கெல்லாம் அனுப்புறீங்க, என்ன மாதிரி செய்கிறீங்க?
சந்தைப்படுத்தல் வந்து நான் புத்தளம் அப்படி அந்த ஏரியாவில் கோயில் ஃபீஸ்ட்டுகளுக்கு கொண்டு போகிறேன். நான் மற்ற இங்கே மன்னார் கார்மெண்ட்டுக்கு போடுறேன்.
ஓகே, போடுறீங்க. Okay okay okay.
மற்றது இது வந்து கழிவுப் பொருட்கள்.
ஓகே, கழிவு பொருள்னாக்கா என்ன விஷயம் இது?
தையல் கடைகளில் நான் சொல்லி துணி அவங்க வெட்டு துணி எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே, இருக்கிறீங்க. Right, okay.
இதுகளெல்லாம் நான் நானே மேக் பண்ணுறது தான்.
ஆ, இந்த விஷயங்கள் இந்த பூல் எல்லாமே இந்த மாதிரி இந்த கால தலைக்கு வைக்கிற ஹேர் பேண்ட் என்ன இதெல்லாம் ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்காவே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
ஹேர் பேண்ட்
ரைட், உங்களோட டெலிஃபோன் நம்பரையும் சொல்லுங்க. உங்களுக்கு இது சம்மந்தமாக யாராவது ஆர்டர்ஸுக்கு தேவைன்னா கால் பண்ணாங்கன்னா நீங்கள் கதையக்கூடிய மாதிரி உங்களோட நம்பரை சொல்லுங்கள்.
சைபர் எழுபத்தஞ்சு சைபர் எழுபத்தொண்டு முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு.
சரி, ஓகே. உங்களோட பேர் என்ன சொன்னீங்கக்கா?
மதுஷா.
மதுஷா அக்காவுடைய இந்த விஷயங்கள் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படும்னு சொன்னால் நீங்கள் அவங்கள வந்து
நான் வந்து இது அபியூத் ஃபேஷன் என்ற பேரில் செஞ்சு கொண்டு.
அபியூத் ஃபேஷன். ஸோ அவங்களோட பிஸ்னஸில் பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அபியூத் ஃபேஷன் என்னக்கா? சரி அக்கா, உங்களோட வாழ்த்துக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
Thank you
தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பெருசாக வளரணும்னு நாங்களும் வாழ்த்திக்கொள்கிறோம்.
thank you.
நன்றி அக்கா. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, உங்களோட பேர்?
என் பேர் Padma, Pradeep Kumar sea food centre.
okay அக்கா. Okay okay. எவ்வளோ காலமாக நீங்கள் செய்கிறீங்க? என்னென்ன பொருட்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்குது?
நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து செய்கிறேன்.
ஓகே
நான் இறால் அவிச்ச கருவாடு போட்டு கொடுக்குறேன்.
ஓகே. என்னென்ன பொருட்கள் இருக்கா இருக்குது?
என்னட்ட இருக்கிற இறால், கூனிகள், கட்டா, நெத்தலி,
இறால், கூனி இறால், கட்டை கருவாடு, நெத்தலி, இந்த மாதிரி விஷயங்கள். சரி, இப்போ இந்த பொருட்கள் வந்து இப்போ மண் ட்ரை ஃபுட் ஃபிஷ் ஐட்டங்கள்.
ட்ரை ஃபிஷ் ட்ரை ஃபிஷ் ஐட்டங்கள்.
ஸோ இது வந்து மன்னாரில் வந்து சாதாரணமாக எல்லாருமே எடுக்கலாம்.
ஓ
அப்போ உங்களுக்கு இதை இங்கே விற்கிறன்ற சில நேரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம்.
ஓ ஓ
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூரிஸ்ட்டாக இங்கே வராங்க தான் இந்த மாதிரி பொருட்கள் வாங்குவாங்க.
ஓ
இப்போ இதை நீங்கள் எங்கெங்கெல்லாம் சந்தைப்படுத்துறீங்க இப்போதைக்கு?
நான் இப்போதைக்கு மாத்தளை, புத்தளம், மற்றது குருநாகலை, ஜாயெல்லாம் அந்த அப்படி தான்.
அங்கெல்லாம் ஆர்டர்ஸ் எடுத்து நீங்கள் இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விடுறீங்க.
ஓ ஓ போட்டுக்கணும்.
ரைட், அப்போ தொடர்ந்து தொடர்ச்சியாக ஆர்டர் வந்து கொண்டு இருக்கு உங்களுக்கு.
ஓ
சரி, ஓகே. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களுக்கா. உங்களோட ஃபோன் நம்பரை தேவையான சொல்லுங்கள்.
thank you.
ஃபாரின்லேருந்து யாராவது கண்டெக்ட் பண்ண மாட்டா இந்த நம்பருக்கு கால் பண்ணி எடுக்கலாம்.
சைபர் எழுபத்தேழு நாற்பத்தேழு முப்பத்தொன்று அறுநூற்றி இருபத்தி ரெண்டு.
இதே நம்பரில் வாட்ஸ்அப்பும் இருக்குது.
ஓ
சரி, ஓகேக்கா. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
thank you.
நீங்களும் தொடர்ந்து செய்யணும்னு சொல்கிறேன். சரி அக்கா, நன்றி.
அவர் என் பேரில் அவருடைய.
ஆ ஹலோ, பேரன் நீங்களா? பா பாட்டியோட நிற்கிறீங்களா? உங்களோட பேர் என்ன?
சைலேஷ்.
சைலேஷ். எங்கே படிக்கிறீங்க?
சவேரியார்.
சென்ட் சவே சேவியர்ஸில் படிக்கிறீங்க. எத்தனாம் ஆண்டு?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு படிக்கிறீங்க. அட்ட பெரிய ஆளாக இருக்கீங்க, முதலாம் ஆண்டு சொல்கிறீங்க. ரைட், வழியாக படிக்கணுமா? சரி, ஓகே. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ரைட், ஓகே. உங்களோட பேர் என்ன? எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? என்ன மாதிரி செய்கிறீங்க?
என் பேர் ஜோதினி. என் மகள் நிரோஜினி தான் இந்த கார்மெண்ட் சர்வீஸ் கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்துகிறா.
செய்கிறா. ஓகே, இருக்கிறீங்க.
சாந்திபுரம் மன்னார் அதாவது இருக்கிறா.
ஓகே,
மூன்று வருஷமாக செயல்படுறா.
மூணு வருஷமாக செய்கிறீங்க. அன்றைக்கி நான் காய்ச்சிட்டு போனேன் அந்த அக்காவோட என்ன? Right right, okay okay okay
வேலை ஆட்கள் வச்சு வேலை செய்கிறா, நாலு பேர் வச்சு கார்மெண்ட்ஸ்.
ஓகே. உங்களோட கார்மெண்ட்ற பேர் என்னம்மா?
ஸ்டைலிஷ் தான்.
ஸ்டைலிஷ் கார்மெண்ட்ஸ். நிரோஜினின்னு சொல்கிற அக்கா தான் அது செய்கிறா. சாந்திபுரம் அவ.
சாந்திபுரம்.
ஸோ எங்கட என்ன சொல்கிறது, மன்னாரை பொறுத்த மட்டும் எங்களுக்கு கார்மெண்ட்ஸ்னு சொன்னால் சில ஆட்களை தெரிஞ்சிருக்கும். பெரிய பெரிய லெவலில் செய்கிறார்கள். ஸோ இப்படியான கொஞ்சம் என்ன சொல்கிறது, இவங்களும் பெரிய லெவல் தான். ரெண்டு பேருக்கு நாலு பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஆட்கள் பாவிக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது ஜெர்சி ஷோர்ட்ஸ் இருக்குது, மற்ற பொட்டம் ஐட்டம் வச்சுருக்காங்க, டிஷர்ட்ஸ் ஐட்டம் வச்சுருக்காங்க, அதே மாதிரி பேட்டிக் துணிகள் வச்சுருக்காங்க.
டிஷர்ட் இருக்குது, பட்டிக் துணிகள்.
ஸோ இது எல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது. ஸோ தேவைன்னு சொன்னால் கட்டாயம் இவங்களுக்கும் கால் பண்ணுங்கள். அவங்களோட ஃபோன் நம்பர் தாங்க சொல்லிடுவோம். Phone number stylish garment Santhipuram. Right, சைபர் எழுபத்தி அஞ்சு எட்நூற்றி எண்பத்தி ஒன்று சைபர் மூன்று சைபர் ஒம்பது. வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எழுபத்தி ஆறு அறுநூற்றி பதிமூன்று ஐம்பத்தி மூன்று நாற்பத்தி ஆறு. சரிதானே? ஸோ இவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் செய்யுங்க. எங்கட மன்னாரை சேர்ந்த ஆட்கள் அவங்க கஷ்டப்பட்டு மேலே மேலே வந்து கொண்டிருக்கிறாங்க. ரைட், ஓகேம்மா, நன்றி அக்கா. வணக்கம்.
ரைட், உங்களோட பேர் அக்கா, உங்களோட பிஸ்னஸோட பேர்?
என் பிஸ்னஸோட பேர் ஆர்டிஎஸ்.
ஓகே
நான் மன்னார் சவுத் பார் கிராமத்தில் இருக்கிறேன்.
ஓகே
நான் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு வரேன்.
ஓகே
செஞ்சுட்டு வந்ததுக்கும் நான் வெளியே என்ன தெரிய இல்லை. நான் வந்து நார்மலாக தான் செஞ்சுட்டு வந்தேன்.
ஓகே அக்கா.
இந்த கச்சேரி மூலம் என்னைய வெளியே கொண்டு வந்தாங்க. ட்ரைனிங் ப்ரோக்ராம் செய்கிறது, பிஸ்னஸ் சேல்கள் அப்படி என்னைய வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்க தான் என்னை இந்த முன்னிலைக்கு கொண்டு வந்தது.
ஓகே அக்கா.
இவ்வளோ வருஷமும் நான் இப்படி ஒரு இது ஒன்று இருக்கிறேன்னு சொல்லி வெளியே தெரியல, கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து எங்களை முன்னுக்கு கொண்டு வந்த கிரி அண்ணா அவர் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி அவங்க மூலம் இந்த ப்ரோக்ராமுக்கு நான் வந்திருக்கிறேன். அதனால என்னை சார்ந்த அனைவருக்கும், எனக்கு ஹெல்ப் பண்ணின அனைவருக்கும் நான் நன்றியை கூறுறேன்.
ஓகே ஓகே அக்கா. ஓகே, உங்களோட ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஆறு இருநூற்றி ஐம்பத்தொன்று அறுபத்தாறு முப்பத்தி மூன்று.
எழுபத்தி அறுபத்தாறு முப்பத்தி மூணு.
சரி, நீங்கள் எங்கெங்கெல்லாம் பொருட்கள் அனுப்புறீங்க? உங்களோட இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் எங்கே
சேல் வந்து தற்போதைக்கு நான் மட்டும்தான் கொண்டு போகிறேன். சேல் கொண்டு போய் எனக்கு இந்த சேல் மூலம் நிறைய ஆர்டர்கள் வந்திருக்கு, ஹோல்சேலுக்கு வந்திருக்கு.
வந்திருக்கு?
நான் சிப்பியாருக்கு அந்தனியார் கோயில் அங்கே கொண்டு போகிறது, பேசால சந்தைக்கு கொண்டு போவேன்.
ஆ ஓகே.
அது ரெண்டையுமே அறிமுகப்படுத்தி தந்தது இங்கே கச்சேரியால் தான் எனக்கு அறிமுகப்படுத்தி தந்தாங்க.
ஆ ரைட் ஓகே. கச்சேரி வாங்கி கொடுத்து வந்தாங்க. ஓகே
மற்றபடி இந்த ப்ரோக்ராம் மூலம் எனக்கு நிறைய சேல்கள் வந்திருக்கு.
ஓகே
இதுக்கு பிறகு வர தொடங்குற புது வருஷத்துல இந்த சேலை கொஞ்சம் பெரிய அளவில் கொண்டு போகணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே. உங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். அப்போ உங்களோட ப்ராடக்ட்ஸும் வந்து நிறைய விற்கணும், இன்னும் நீங்கள் வளரணும்னு சொல்லி நான் வாழ்த்திக்கொள்கிறேன். சரிதானே? Okay right. அப்போ உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே முயற்சியாளர்களை பார்த்துருப்போம். ஸோ எங்களோட மாவட்டத்தில் சாப்பாட்டு பொருட்கள், இந்த செருப்பு, துணி, கார்மெண்ட்ஸ், அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு தங்கச்சி ஒரு ஆள் பார்த்தீங்க, முஸ்லீம் தங்கச்சி அரண்மனையிலேருந்து வந்து அந்த ஸ்டைலிஷான கைவினை பொருட்கள், இது எல்லாமே ஃபேன்சி கடைகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து எங்கடாக செஞ்சு கொண்டிருக்காங்க. ஸோ இதில் நாங்கள் பார்த்தது வந்து ஒரு சாம்பிள் தான், ஒரு பதினஞ்சு பேர் தான் பார்த்துருக்கோம். இது இல்லாமல் ஒரு இருபது முப்பது பேர் இன்றைக்கு வராமல் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே போன முறை நினைக்கிறேன் ஒரு ஒன் வீக் முதல்ல ஒரு சேல் நடந்தது. அந்த நேரம் பார்க்கும்போது நிறைய பேர் இங்கே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே எங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கட்டாயமாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்துவோம். ஸோ இந்த முயற்சியாளர்களுக்கு நாங்கள் மன்னார் மக்கள் இல்லாட்டி வெளியில வெளிநாட்டில் வாழக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் ஏதாவது தேவைப்படுமெண்டா அவங்களோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்போம். தயவு செய்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்களோட பிஸ்னஸ் சின்ன வியாபாரங்கள் வந்து கொஞ்சம் பெருகிறதுக்கும் அவர்கள் அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நானும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால் கட்டாயமாக நீங்கள் ஷேர் பண்ண உங்களோட பொருள் வாங்காட்டி கூட நீங்கள் பண்ணுற ஷேர் வந்து அவங்களோட வியாபாரத்தை ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.